வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பன்னாட்டு பகாசுர மருத்துவ கம்பெனிகள் இந்தியாவில் மக்களின் சுகாதாரத்தோடு விளையாடி கொண்டு இருக்கின்றன. விலைகளை அவர்கள்தான் நிர்ணயிக்கிறார்கள். சேவ் the children என்கின்ற ஒரு அமைப்பு அதிர்ச்சியான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவில் இறக்கின்ற குழந்தைகளின் எண்ணிக்கை ஆப்பிரிக்க நாடுகளை விட அதிகம் என்று அந்த ஆய்வு கூறுகிறது. மருத்துவத்துறையில் இந்திய நாட்டின் நலனை பாதுகாப்பதற்காக பொதுத்துறை நிறுவனங்கள் மருந்து உற்பத்தியில் ஈடுபட்டு வந்தன. I D P L, R D P L, H A L, B C P L ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் குறைந்த விலையில் மருந்துகளை தயாரித்து நாடு முழுவதும் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வந்தன. அவைகள் தங்களுடைய சொந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இந்த மருந்துகளை தயாரித்து வந்தன. இதனால் மருந்துகள் விலை ஓரளவு கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போது மத்திய அமைச்சரவை இந்த மருந்து உற்பத்தி பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கும் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் விற்பதற்கு முடிவு செய்துவிட்டது. அதனுடைய முதல் கட்டமாக இந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான இடங்களை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விற்பதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். மத்திய அரசின் நிறுவனமான ஹெச் ஏ எல் என்னும் மருந்து நிறுவனம் கேய்பன் என்கின்ற பென்சிலின் மாத்திரையை வெறும் நாற்பது காசுகளுக்கு வழங்கி வருகிறது. இதே மாத்திரையை பன்னாட்டு நிறுவனங்கள் முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் என்கின்ற அளவிற்கு சந்தையில் விற்பனை செய்து வருகின்றன. இப்படி அரசு துறை நிறுவனங்களை மூடிக்கு மூடிவிட்டு பன்னாட்டு மருந்து கம்பெனிகள் மக்களுடைய உயிரோடு விளையாடுவதற்கான ஒரு ஆபத்தான கொள்கையை அரசுகள் மேற்கொண்டிருப்பதை எதிர்த்து மக்கள் இயக்கம் ஒன்று நடத்தப்பட வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.